Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vazhaipoo kola urundai தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க ஒரு அருமையான vazhaipoo kola urundai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vazhaipoo kola urundai பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதே போல் ஒரு சின்னதாக வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவில் இந்த மேலே இருக்கிற அந்த தோலை பிரிச்சிருங்க. இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற வாழைப்பூ எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. வாழைப்பூவில் இந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா பெருசாக நீட்டிகிட்டு இருக்கும் நரம்பு மாதிரி, அதையும் எடுத்து வெளியில் போட்டுடணும். இது கூடவே வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்க, அது சரியாக எனக்கு சொல்ல தெரியல, இந்த வெள்ளையாக இருக்குல்ல, இதையுமே எடுத்துடணும். ஸோ இப்போ எல்லா வாழைப்பூலையுமே அந்த நரம்பு அண்டு வந்து அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த தோலையுமே எடுத்து தூக்கி போட்டுடணும். இப்போ நான் எல்லா வாழைப்பூலையுமே க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை இப்படியே வைக்கக்கூடாது. தண்ணியில் வந்து கொஞ்சமாக மோர் ஊற்றிட்டு இந்த வாழைப்பூவை அதில் போட்டுக்கோங்க. சும்மா வச்சிட்டிங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து லைட்டாக கருப்பு கலரில் சேஞ்ச் ஆகிடுங்க. ஸோ இதே போல் மோர் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கடலைப்பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது வந்து அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லாவே மசிஞ்சிருச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைப்பூவை எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்காம அதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ வாழைப்பூ வந்து அரைச்சாச்சு. இப்போ அதே மிக்சிங் பவுலில் நம்ம வாழைப்பூ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே இந்த கோலா உருண்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வாழைப்பூ கோலா உருண்டைக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ இதை வந்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா கோலா உருண்டைகளையுமே ஒரு பிளேட்டில் உருட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சிருந்த வாழைப்பூ உருண்டைகளை எண்ணெயில் போட்டுட்டு நல்லா மிதமான தீயில நல்லா எல்லா சைடுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் கழித்து வாழைப்பூ உருண்டைகளை நல்லா எல்லா சைடுமே திருப்பி விட்டுறலாங்க. ஸோ அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ vazhaipoo kola urundai வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுவையான vazhaipoo kola urundai ரெடி ஆயிட்டு வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இன்னைக்கு அட்டகாசமான vazhaipoo kola urundai செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.